அனைவருக்கும் வணக்கம். பாம்பை கண்டால் படையே நடுங்கும். இன்று நாம் பார்க்க போகிற நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். அனைவருக்கும் Siva Anugragham சித்திக்கட்டும். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தோட குணாதிசயங்கள், அதோட வேதகால கேரக்டர் மூலியமா டீகோட் பண்றோம். அதே போல அதற்கான கர்ம வினை நீக்கும் பரிகார முறைகள் மற்றும் சாதகமாக மாற்றக்கூடிய வழிபாட்டு முறைகள், பணவரவிற்கான வழிபாட்டு முறைகள் நான் வந்து அது சொல்லணும்னா நீங்க கமெண்ட்ஸ்ல போடுங்க. கண்டிப்பா நான் எல்லா நட்சத்திரத்துக்குமே தனியாக அதுக்கான வீடியோ போடுறேன். அதே மாதிரி கதைகளும் சிங்கிள் லைன் ஸ்டோரியா சொல்றேன். பார்ட் 2 வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. டீட்டெயிலாக அந்த கேரக்டர்ஸை நம்ம டீகோட் பண்ணி பார்த்துடலாம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கான வரலாற்று முறையில் வேதகால கேரக்டர்ஸ் யாராருன்னு கேட்டீங்கன்னா, ஆதிசேஷன் மற்றும் வாசுகி நாகம், பலராமர், லக்ஷ்மணர், தர்மர் போன்ற வரலாறுகள் நம்ம இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கான வரலாற்று முறைகளாக சொல்லப்படுது. ஸோ இந்த நட்சத்திரம் கூட மெயினாக நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போற வரலாற்று முறை பார்த்தீங்கன்னா ஆதிசேஷன் மற்றும் நாகர்களுடைய வரலாற்று முறை. ஆதிசேஷன், வாசுகி மற்றும் நாகர்களோட வரலாற்று முறை. இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கர்ம வினை நீக்கும் பரிகாரங்கள் மற்றும் அதற்கு ஒரு வழிபாட்டு முறை வீடியோவில் அப்படியே கொண்டு போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஆதிசேஷன் வரலாறை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கருடனுடைய வரலாறு மிக முக்கியமானது. ஸோ இந்த வரலாற்று முறை எப்படின்னு கேட்டீங்கன்னா, காசியபர்ன்ற முனிவருக்கு 13 மனைவிகள். அந்த 13 மனைவிகள்ல முக்கியமா இந்த கதைக்கு தேவைப்படுறது ரெண்டே ரெண்டு மனைவிகள். ஒன்று வினதை, இன்னொன்று சத்ரு என்று சொல்லக்கூடியவர். வினதை என்பவருக்கும் சத்ரு என்பவருக்கும் குழந்தைகள் இல்லாதால் காசியப முனிவரை வேண்டி நிற்க அவர் புத்திரகாமேஷ்டி யாகம் செய்து, அந்த காலத்து முனிவர்கள், அதுவும் ஃபர்ஸ்ட் யுகம், அந்த யுகத்துல வந்து கடவுள்கள் நேரில் வந்து பேசக்கூடிய ஒரு டைமா இருந்த நேரத்துல வந்து அவர் என்ன பண்றாருன்னா, வந்து கத்ருவுக்கு வந்து 1000 முட்டைகளையும் வினதைக்கு வந்து 2 முட்டைகளையும் கொடுக்குறாங்க. அவங்க வந்து கேட்கறாங்க, எனக்கு 1000 பிள்ளைகள் வேணும்னு கத்ரு கேட்க, இவங்க வந்து எனக்கு நல்ல புத்திசாலியான 2 மகா பலசாலிக்கான 2 புதல்வர்களை கேட்கறாங்க. ஸோ இவங்களுக்கு 2 முட்டை, அவங்களுக்கு 1000 முட்டை கொடுத்துட்றாங்க. இயற்கையாகவே இந்த வினதைக்கும் கத்ருக்கும் கொஞ்சம் பொறாமை குணம். அவங்க 2 பேரும் ஒரே மனைவியா இருப்பதனால கொஞ்சம் பொறாமை, சண்டை இதெல்லாம் அடிக்கடி வரும். இந்த கத்ருவுக்கு 1000 குழந்தைகள் முட்டைகள் உடையப்பெற்று வெளிவந்து விடுகிறார்கள். இதில் அஷ்டநாகர்களாகிய ஆதிசேஷன், கார்கோடகன், குளிகன் போன்றவர்களும் இந்த கத்ருவின் முட்டையிலிருந்து வெளிவந்த நாகர்களே ஆவார். ஸோ நாககுலம் தோன்றியது கத்ருவின் கர்ப்பத்தில். ஆப்போசிட் சைட்ல வினதைக்கு வந்து என்னன்னா, அவருக்கு அந்த குழந்தை பிறக்கல. அவங்க வந்து ஆஹா கத்ருக்கு குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு முட்டையை உடைத்து பார்க்கும்போது அதிலிருந்து ஒரு சர்வ தேஜ பிரகாசமாக ஒரு புத்திரன் வெளிவருகிறான். அவருக்கு வந்து இடுப்புக்கு கீழே வந்து எந்த பாகமும் உருவாகலை. என்னை முட்டையை அவசரப்பட்டு உடைத்ததுனால் அவர் வந்து தாயே அவசரப்பட்டு ஏன் நான் ஊனமாயிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிடுறாருன்னா, நான் வந்து சூரியனுக்கு சாரதியாக போகிறேன்னு சொல்லி சூரிய பகவானை இது வேண்டி அவர்கிட்ட தவம் செய்து, ஏன்னா அவர் அண்ணன் முறை வரும். ஸோ அவர்கிட்ட சாரதியா போயிருந்தார் அவரு.
ஸோ இப்போ மிச்சம் இருக்கிற முட்டையை நீ உடைக்காத, அவசரப்பட்டு உடைக்காத, அது வெளிவரப்ப மிக பலசாலியான ஒரு புதல்வன் பிறப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரம் சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இந்த மிச்சம் இருக்கிற முட்டை அப்படியே இருக்க ஒரு நாள் வந்து வினதையும் சத்ருவும் பேசி கொண்டிருக்கும் போது உச்சரஸ்ரவம் என்ற ஒரு குதிரையை பார்க்க நேர்கிறது. அதாவது ஒரு தேவலோக குதிரை, உச்சிஸ்ரவம் என்று சொல்லக்கூடிய ஒரு குதிரை. அது ஃபுல் ஒயிட் ஹார்ஸ் தான் அது. அந்த ஒயிட் ஹார்ஸை வந்து பார்த்துட்டு இவங்க என்ன பேசிக்கொள்கிறார் என்றால், இல்லை வீட்டுக்கு வந்த அப்புறம் இவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட் வருது. அந்த குதிரை ஒயிட் ஹார்ஸ் அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்றப்ப வினதை சொல்ல கத்துரு சொல்றா, இல்லை இல்லை அது ஃபுல்லா ஒயிட் இல்லை, வால் வந்து கருப்பா இருக்கு அப்படின்னு சொல்ல, இரண்டு பேருக்கும் ஆர்கியூமெண்ட் முத்தி போய் நான் சொல்றது யார் சொல்றது ரைட்டோ அவங்க மற்றவங்களுக்கு அவங்களும் அவங்களுக்கு பிறந்த வாரிசுகளும் அடிமை ஆகணும்னு கண்டிஷன் போடுறாங்க. அந்த கண்டிஷனுக்கு ரெண்டு பேருமே ஒத்துக்கின்னு அக்ரிமெண்ட் சைன் பண்ணிடுறாங்க. ஸோ முதல் நாள் நைட்டே வந்து இவங்க என்ன சொல்லிடுறாங்கன்னா, கத்ருவானவள் தன்னுடைய கருப்பு நாகர்களான குளிகன் மற்றும் கார்கோடகன் போன்ற கருப்பு நாகர்களை அழைத்து, நீங்க போய் அந்த குதிரையோட வாலில் சுத்திங்க, சுத்தினீங்கன்னா வால் வந்து கருப்பு கலர்ல தெரியும். இவங்க வந்து பாக்குறப்ப நம்ம அடிமை சாசனத்தை நம்ம ஜெயிச்சு இவங்களை அடிமையாக்கி கொள்ளலாம் என்று சொல்ல, இவர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா இந்த நாகர்கள் போய் சுத்தி கொள்கிறார்கள். இதுக்கு ஒத்துக்காதவர்கள் வாசுகி, ஆதிசேஷன் போன்ற நாகர்கள் இதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நாங்க தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி தவம் பண்ணி போயிடுறாங்க. இதுக்கு மற்ற நாகங்களும் மற்ற சில நாகங்களும் ஒத்துக்காதப்ப தாயானவள் சாபம் இடுகிறார். நாகர்களை நோக்கி சாபம் இடுகிறார். நீங்கள் எனக்கு என்னோட இதுக்கு ஒத்துக்காதவர்கள் நீங்கள் சர்பயாகத்தில் ஒரு நாள் அழிந்து போக கிடவுதுன்னு சாபம் இடுறாங்க. ஸோ இதுல நம்ம முக்கியமா புரிந்து கொள்ள வேண்டியது, ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் தாய் சாபம் பெறாமல் இருப்பது மிகுந்த சால சிறந்தது. தாய் சாபம் வந்தால் அதற்கு பரிகாரம் வாழ்க்கையில அம்மாட்ட சாபம் வாங்கினதுக்கு ரொம்ப கஷ்டம், அந்த பரிகாரமானது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் அந்த சிவநட்சத்திர மாளிகையில் உள்ள சிவன் சாப நிவர்த்தி மந்திரங்கள் கொடுத்துருக்கேன். ஆயில்ய நட்சத்திரத்துக்கான சாப நிவர்த்தி மந்திரங்கள் கொடுத்துருக்கேன். அந்த மந்திரங்களை சொல்லி பயனடையுங்கள். ஸோ மற்ற நாங்கள் தாய் சொன்னது நல்லதோ கெட்டதோ பேசாமல் ஒத்துக்கிறது நல்லது. பட் அவங்க சொன்னது அவங்க தப்பா இருந்தால் அந்த பாவத்தை அவங்க அனுபவிக்க போறான்னு ஒத்துக்காம இவங்க வந்து நேர்மையான வழியை தேர்ந்தெடுத்து செல்கிறார்கள். இவர்களுக்கு ரெண்டு குணமும் இருக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல குணமும் இருக்கும், கெட்ட குணமும் இருக்கும். பிக்கஸ்ட் டான்ஸா இருக்கிற எவ்வளவோ அதிக ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறார்கள். ஆயில்ய நட்சத்திர கிரகம் இருந்தாலே ஒரு அளப்பெரிய ஒரு திங்கிங் இருக்கும். பிளஸ் வந்து பெரிய டான்ஸா இருக்கக்கூடியது, மற்றவங்களை மிரட்டக்கூடிய ஒரு சர்ப்பம், பாம்பை கண்டா படைய நெஞ்சுன்ற மாதிரி மற்றவர்களை மிரட்டக்கூடிய நிலைமையில இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர் மற்றவங்களும் நடுங்கி போவாங்க. அவங்கள பார்த்தாலே நடுங்கி போகிற ஒரு பாம்பை கண்டால் படையை அஞ்சும் என்ற நிலைமையில ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் பெரிய டான்ஸா கூட இருக்காங்க.
ஸோ அப்படி இருக்கப்பட்ட சமயத்துல இவங்க வந்து பார்த்து அடிமையாயிடுறாங்க. கருடனும் பிறக்கிறாரு. பிறந்தோடனே இந்த பாம்பு சகோதரர்கள் இவர் அடிமைன்னு சொல்லி பல கொடுமைகள் செய்ய கருடன் வந்து கேட்கிறார், உங்களுக்கு நான் அடிமைத்தளத்திலிருந்து விடுதலையாக என்ன செய்யணும்னு கேட்க, நீ எனக்கும் என் புத்திரர்களுக்கு அமுத கலசத்தை கொண்டு வந்து கொடு, என் புத்திரர்களுக்கு அமுதம் கொடுத்தா உங்களை அடிமை சாசனத்துல அடிமைத்தளத்திலிருந்து விடுவிக்கிறேன் என்று சொல்ல, இவரும் நேரா அந்த புராணம் கருடனோட கதை ஒரு ஃபுல் எபிசோடு வரும், அதை நான் டீட்டெயிலாக சொல்றேன். இவரும் தேவலோகத்துல போய் சண்டை போட்டு அமுத கலசத்தை கொண்டு வந்து கொடுப்பதுக்கு முன்னாடி இந்திரன் வந்து கேட்கிறாரு, நீ அமுதத்தை கொடுத்துட்டா தேவலோகம் என்ன செய்யும், தேவர்கள் என்ன செய்வாருன்னு கேட்க, இது வந்து நான் உங்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறேன், நான் அடிமையிலேருந்து வெளில வந்துடுறேன், அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணிடுறாருன்னா அமுத கலசத்தை கொண்டு வந்து நிறைய தர்பைகளை பிறப்பி அதன் மேல அமுத கலசத்தை வைத்து விடுகிறார். வச்சுட்டு அமுதம் இருக்கு, என்னையும் தாயிலேருந்து விடுவீங்க, அப்புறம் நீங்க வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்ற அவர்கள் இவங்களை அடிமையிலேருந்து விலக்கிட்டு, நான் அந்த காலத்துல சொன்ன சொல்லுதானே இம்பார்ட்டன்ட். ஸோ அடிமைத்தனத்திலிருந்து விலகி வந்து விடுகிறார். அப்ப வந்த உடனே அமுதம் அருந்த நாகர்கள் வரும்போது, இல்லை இல்லை நீங்க போய் குளிச்சுட்டு சுத்தபத்தமா வந்து அமுதம் அருந்துன்னு சொல்ல நாகர்கள் நீராடா செல்ல தேவேந்திரன் அந்த கலசத்தை எடுத்துட்டு போயிடுறாரு. எடுத்துட்டு போனா இந்த நாகர்கள் வந்து பார்க்க அமுத கலசமும் இல்லை, கருடனும் விடுதலை ஆகி போயிட்டாரு. இந்த நாகங்கள் ஏதாவது கீழே சுத்தி இருக்கான்னு சொல்லி அந்த அமுதத்தை நக்க போக நாக்கு இரு துண்டாகி போகிறது இந்த தர்பையின் கூறால். ஸோ நாகர்களுக்கு இரண்டு நாகர்கள் அனைவருக்குமே தெரிந்த விஷயம், இதுதான் கதையா சொல்வார்கள். ஸோ இரு விதமான பேச்சும் இவர்களால் பேச முடியும், நல்லதும் பேச முடியும், கெட்டதும் பேச முடியும், ரெண்டுமே பீக்ல இருக்கும். ஸோ இவர்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் அஞ்சுவார்கள். இவர்களுடைய சத்தம் கேட்டாலே நடுங்கக்கூடிய ஒரு விஷயமானது இந்த உலகத்தில் நடக்கும். இவர்களுக்கு இன்டைஜஷன் ப்ராப்ளம் வரும், ஸோ டைஜஷன் இஷ்யூஸ் நிறையா வரும், ஸ்கின் டிசீஸ் வரும், பாம்புக்கு ஏற்ற மாதிரி ஸ்கின் டிசீஸ் வரும். இதற்கு நடுப்புற இவர்கள் வந்து ஆதிசேஷனை வந்து நாகர்கள் வந்து இந்த மாதிரி ஏமாந்து போன சுச்சுவேஷன்ல ஆதிசேஷனை வந்து நீங்க வந்து எங்களுக்கு தலைவராக இருந்து வழிநடத்துங்க, அவங்க அம்மாவும் அவங்களை சபித்து விடுகிறார்கள், நீங்க சர்வயாகத்தில் தாய் சாபமும் இவர்களுக்கு இருக்கிறதுனால ஆதிசேஷனை போய் கேட்க, இல்லை இல்லை எனக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, தலைவனாகல எனக்கு இல்லை, நான் வந்து தவம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் பிரம்மனை நோக்கி தவம் இருந்து இந்த உலகத்தை தாங்கும் வலிமையையும் பெருமாளுக்கு படுக்கையாக இருக்கும் ஒரு பெருமையையும் எல்லா அவதாரங்களிலும் பெருமாளுடைய கூட இருக்கும் ஒரு நெருக்கத்தையும் விஷ்ணுவுடைய பரிபூர்ண கடாட்சத்தையும் லக்ஷ்மணனா வராரு, அவர்தான் வந்து பலராமனா வராரு கிருஷ்ணாவதாரத்தை, ராமாவதாரத்தை லக்ஷ்மணனா ஆதிசேஷனா வருகிறார். ஸோ எந்த லக்ஷ்மணனுடைய கோபம் பல இடங்களில் மிகப்பெரிய கோபத்திற்கு அதிபதியாக லக்ஷ்மணன் சொல்லப்படுகிறார்.
அதே போல நாகர்கள் வரும், இதே போல ரிவெஞ்ச் ஆட்டிடியூடும் இவங்கள்ட்ட இருக்கும், இந்த நட்சத்திரக்காரர்கள் இருக்கும். இவர் உலகை தாங்கும் வலிமையை பெற்று, அதை பார்த்துங்க, ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உலகையே தாங்கக்கூடிய வலிமை, எப்பேற்பட்ட கவலையும் இவர்கள் ஈஸியாக சுமப்பார்கள். குடும்ப பாரத்தையும் சுமக்கக்கூடியவர்கள். இந்த கஷ்டத்தினால் இவர்கள் தவறான வழிகளுக்கும் போக வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு செல்வம் பெருக ஸ்பெஷலா ஒரு கோயில் சொல்றேன். அந்த கோயில் நீங்க ஒரு முறை வாழ்க்கையில போயிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையே மாறும். ஸோ அந்த வழிபாட்டு முறையில நீங்க கண்டிப்பா செய்யுங்க ஆயில் நட்சத்திரக்காரர்கள். அது கடைசியா சொல்றேன். ஸோ இப்படி இந்த இதுக்கு நடுப்புற வந்து வாசுகியானவர் சிவனை நோக்கி தவம் செய்கிறார். இந்த கருடன் அடிமைத்தலையிலிருந்து விடுதலை பெற்றவுடன் நாகங்களை கண்ட இடத்துல வேட்டையாடுறாரு. பாம்புக்கும் இதுக்கும் சண்டை நடக்குது. இந்த சமயத்துல என்ன பண்ணுதுன்னா, தாரகாசுர வதம் என்று சொல்லக்கூடிய ஒரு வதம், இது வரைக்கும் தமிழ் வீடியோ யாரும் சொல்லிருக்க மாட்டாங்க. தாரகாசுர வதம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயமானது நடக்கிறது. இந்த தாரகாசுர வதத்தை செய்பவர் யார் என்றால் முருகப்பெருமான். முருகப்பெருமான் இங்கிருக்கும், அதாவது பெங்களூர்ல இருக்கிற குமாரகிரி என்ற மலையிலே தாரகாசுரனை வதம் செய்தார். அந்த வேலை வந்து வதம் செய்த பின் வேலை கழுவியிடம்தான் குமாரதாரா என்று சொல்லக்கூடிய ஒரு நதியானது. அந்த அங்கதான் தாரகாசுரன்றது சிவபுராணத்துல ருத்ர சங்கீதத்துல டீட்டெயிலா வருது. அது விசாக நட்சத்திரம் வரப்ப அந்த வரலாறை உங்களுக்கு நான் தெளிவா சொல்றேன். விசாக நட்சத்திரத்துல அந்த வரலாறை உங்களுக்கு நான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முயற்சி பண்றேன். இது எதுவுமே சிம்பிள், ஒரு சிங்கிள் 10 மினிட்ஸ் வீடியோவில் சொல்ல முடியாது. ஸோ அப்படி இருக்கிறப்ப இவர்கள் வந்து இந்த தாரகாசுரன் வதம் செய்ய நடக்கிறப்ப நீ முருகப்பெருமானை சரணடை என்று சொல்ல வாசுகி நாகமானது குக்கே சுப்பிரமணியா வந்து முருகனை வழிபடுகிறது. ஏன்னா நாகர்களின் அரசனாக ஆதிசேஷன் மற்றும் மற்ற நாகங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாகங்களின் அரசனாக முடிசூட குக்கே சுப்பிரமணியா வந்து மற்ற நாகர்களின் விடுதலைக்காக இங்க முருகப்பெருமானை வேண்டி நிற்க, வாசுகி என்ன பண்றாருன்னா வேண்டி நிற்க முருகன் வந்து அவர்களுக்கு அருள் புரிந்து கருடனை வந்து பணிகிறார். இனிமே நீ நாகங்களுக்கு தொல்லை கொடுக்காத, இது வரைக்கும் நீ பண்ணதே போதும், அடிமை என்னுடைய ஸ்தலத்திலேயே அவர்களுக்கு பாதுகாவலா இருக்குன்னு சொல்லிட்டு சுப்பிரமணியா கோயில் எதிர் மாதிரி கருடஸ்தம்பம் இருக்கிறது. ஸோ பாம்புகளுக்கு அவர் இனிமேல் நான் தொல்லை கொடுப்பதை என்னால் அழிவு வராது, ஆனால் இந்த பகை தொடரும், சில இடங்களில் இனப்பெருக்கத்தை தடுப்பதற்காக இது நடக்குன்ற மாதிரி சொல்லி, ஸோ அந்த இடத்துல கருடஸ்தம்பம் இருக்கு. குக்கே சுப்பிரமணியா வாசுகி நாகத்தோட ஏழு தலை நாகம் குடைபிடிக்க முருகப்பெருமான் அங்கு அமர்ந்திருக்கிறார். அந்த ஸ்தலம் வழிபாடு உங்களுக்கான ஸ்கின் டிசீஸ் மற்றும் விஷயங்களை தீர்க்க உதவும். அந்த மலை ஹையஸ்ட் ட்ரெக்கிங்னு சொல்லக்கூடிய மலை வந்து குமாரதாரா. அங்க வந்து சேஷமலைன்னு ஒரு சொல்லக்கூடிய நம்ம ஊர்ல 7 மலைகள்னு சொல்ற மலை சேஷ மலை என்று சொல்லக்கூடிய ஒரு மலையும் அங்க இருக்கு. இந்த ட்ரெக்கிங்ல வந்து பல சிவன் ஸ்தலங்களும் இருக்கு. அது ஃபுல் டீட்டெயில் எனக்கு தெரியல, பட் இருந்தாலும் அந்த ட்ரெக்கிங்ல சில அதிசயமான இடங்களும் உண்டு.
ஹையஸ்ட் பீக்கஸ்ட் ட்ரெக்கிங் சொல்றாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அனுமதி வாங்கி தான் போகணும். அதே மாதிரி இந்த இதுல வந்து சுப்பிரமணியா, குக்கே சுப்பிரமணியால போய் சர்ப்பபலி பூஜை போன்றவற்றை இவர்கள் செய்து வழிபடுவதால் இவர்கள் தன்னுடைய கர்ம வினைகளிலிருந்து நீங்க பெறுகிறார்கள், பாதுகாப்பை பெறுகிறார்கள். எல்லாரையும் பாதுகாக்கக்கூடிய முருகப்பெருமான் இவர்களையும் பாதுகாக்கிறார். ஸோ பாதுகாப்பு பற்றியது. வாசுகி நாகம் பிறகு தவம் செய்து இறைவனின் கழுத்தை அடைய பெற்று இறைவன் கழுத்திலேயே எப்போதும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அடைகிறது. வாசுகி நாகத்தை ராகுவாக சொல்வார்கள், கேதுவாக சொல்வார்கள். ராகு கேதுக்கான வரலாறு அவர்களுக்கு எவ்வாறு, ராகு கேதுன்றது ஸ்வேதபானுன்ற ஒரு அசுரன், அந்த அசுரனுக்கு பாம்பு உடல் எப்படி கிடைச்சதுன்னு யாராவது தெரியுமா? ஸோ அந்த வரலாற்று முறையிலேயே உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்றேன். ராகு கேதுகள் பதிவு வரப்ப நான் கண்டிப்பா சொல்றேன். குக்கே சுப்பிரமணியால சுப்பிரமணியா செவ்வாய் சனி ராகு சேர்க்கை, ஓகே, செவ்வாய் சனி ராகு சேர்க்கை போன்றவற்றிற்கு ராகு மற்றும் கேது கூட நம்ம சனி கேது சுப்பிரமணியர்னாலே செவ்வாய் சனி கண்டிப்பா வந்துடுவாரு குக்கே சுப்பிரமணியர். ஸோ செவ்வாய் ராகு கேது சேர்க்கை, செவ்வாய் சனி ராகு கேது சேர்க்கை, இந்த சேர்க்கைகளுக்கு இந்த டெம்பிளானது மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. இங்கு போய் வழிபாடு செய்வதனால் இவர்கள் சர்ம வியாதி நீங்க பெறுகிறார்கள். இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் சர்ப்ப பலி பூஜை செய்து வழிபடுவது மிகவும் நல்லது. முன்னோர்கள் இவர்கள் நாகர்களின் வழித்தோன்றல் என்பதால் முன்னோர்கள் திதி கொடுப்பதன் இது போல சர்ப்பபலி என்ற பூஜை இங்கு நடைபெறுகிறது. அங்கு சென்று சர்ப்பபலி பூஜை செய்வது. இந்த ஜாதகர்களுக்கு செல்லம் கொடுப்பதற்காக நாகலட்சுமி வழிபாட்டு முறை மிக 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 முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாகும். இந்த நட்சத்திரக்காரர்கள் நாகலட்சுமி, கேரளாவில் உள்ள அனந்தன்காவு என்ற இடத்தில் உள்ள நாகலட்சுமி வழிபாட்டை செய்வது இவர்கள் மிகவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாகும். சித்தர் வந்து அகஸ்தியர் சித்தராவர். திருவனந்தபுரத்து தான் அகஸ்தியரோட ஜீவசமாதி இருக்கிறது. திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி கோயிலில் அகஸ்தியருடைய ஜீவசமாதி இருக்கு. அது பக்கத்துல தான் அனந்தன்காவுன்ற கஷேத்திரம். அங்க இருக்கிற நாகலட்சுமி என்று சொல்லக்கூடிய லட்சுமி தேவி ஆதிசேஷனின் பத்தினி, சகல செல்வங்களையும் நல்கக்கூடிய ஒரு நிலையில் இருப்பவள். அவளை வழிபடுவதால் உங்களுக்கு வாழ்க்கையில் செல்வ பலங்கள் சித்தித்து வாழ்க்கையில் நீங்கள் மேலும் மேலும் உயர முடியும். ஸோ ரெண்டு முக்கியமான டெம்பிள், ஒன்று அனந்தன்காவு, இன்னொன்று குக்கே சுப்பிரமணியா. பாதுகாப்புக்கு குக்கே சுப்பிரமணியா, செல்வ வளத்துக்கு அனந்தன்காவு. மற்றும் இதே போல வந்து சர்வ வழிபாட்டு ஸ்தலங்கள் உங்களுக்கு அருகில் உள்ள ஸ்தலங்கள் பார்த்தீங்கன்னா சங்கரன் கோயில், திருப்பாம்புரம் மற்றும் காளஹஸ்தி போன்ற ஸ்தலங்களிலும் வழிபாடு செய்யலாம். நம்ம ஈவன் குன்றத்தூர் நாகநாத சுவாமி, நாகநாத சுவாமி என்று சொல்லக்கூடிய சிவனுக்கு நீங்கள் பிரதோஷ காலங்களிலே பாலபிஷேகம் மற்றும் வழிபடுவதால் நீங்கள் உங்கள் தோஷங்களிலிருந்து நீங்க பெறுவீர்கள். கர்ம வினைகளிலிருந்து நீங்க வெண்காந்தல் மலர்கள் கொண்டு வழிபாடு செய்வதால் நீங்கள் உங்கள் தேசங்களிலிருந்து நீக்கப்படுவீர்கள். இந்த ஜாதகத்தில் விலங்காக பூனை வருகிறது.
பூனையை வளர்ப்பதால் இவர்களுடைய கர்ம வினைகள், பூனைக்கு பால் வளர்ப்பதாலும் இவர்கள் கர்ம வினைகள் நீக்கப்பெறுவார்கள். ஸோ பூனைக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இந்த ஜாதகக்காரர்களுக்கு மிகுந்த நன்மை கொடுக்கும். அதே மாதிரி சாதகத்தாரை வழிபாட்டு முறைகளாக காமாட்சி அம்மன் மொபைல் போட்டோல காமாட்சி அம்மன் மற்றும் விஸ்வகர்மா போன்றவர்களுடைய போட்டோவை வால்பேப்பராக வைத்து கொண்டு பார்த்து வரும்போது இவர்களுக்கு மிகுந்த நன்மை பிறக்கும். உங்களுக்கு சுச்சுவேஷன் சாதகமாக இல்லைன்றப்ப காஞ்சிபுரம் சென்று காமாட்சி அம்மனை வழிபடும் போது உங்களுடைய வாழ்க்கையின் சுச்சுவேஷன்கள் மாறத் துவங்கும். மற்றும் விஸ்வகர்மா வழிபாடு இவர்களுக்கு மிகுந்த நன்மை பயக்கக்கூடிய ஒரு வழிபாடு. அதே மாதிரி புலி பொம்மை ஒன்று வாங்கி வைத்துக் கொண்டு அதை பார்த்து கொண்டே ஒரு நாள் உங்களுடைய சுச்சுவேஷன் சாதகமாகும். ஆஃபீஸ் டெஸ்க்டாப்பில் கூட புலி பொம்மை வைக்கலாம். அடிக்கடி புலி சம்பந்தப்பட்ட வீடியோவை பாருங்க. ஸோ விஸ்வகர்மா வழிபாடு. வில்வ இலை சித்திரை நட்சத்திரம் சாதகதாரையா சித்திரை நட்சத்திரம் வருது, சித்திரை நட்சத்திரம் வருது. ஸோ வில்வ மரத்துக்கு மஞ்சள் நீர் ஊற்றுவது மற்றும் வில்வ இலைகளை ஒரு லேமினேட் பண்ணி நம்ம பாக்கெட்ல வச்சுக்கிறது மற்றும் வில்வ இலையை வந்து பிரதோஷத்துக்கு சிவனுக்கு அளிப்பது போன்றவை இவர்களுக்கு மிகுந்த நன்மை தரக்கூடியது. வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று சங்கரன் கோயில் சென்று அங்கு சென்று பாம்பாட்டி சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு மற்றும் கோமதி அம்மன் வழிபாடு, சங்கர நாராயணர் வழிபாடு இவர்களுக்கு அதிர்ஷ்டம் சேர்க்கக்கூடிய கர்ம வினைகளை நீக்கக்கூடிய வழிபாட்டு முறையாகும். ஸோ ஆயில்ய நட்சத்திரத்தின் பதிவை தொடர் முடித்துக் கொள்கிறேன். இது போல பல பதிவுகள் 27 நட்சத்திரங்களுக்கும் நம்ம இதில் தொடர்ந்து வெளிவரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.